பீகாரில் பாஜக கூட்டணி பெற்றிருக்கும் அதிரடி வெற்றி அங்குள்ள அரசியலையே மாற்றிவிட்டதோடு தமிழக அரசியல் கட்சிகளின் கணக்கையும் மாற்றி அமைத்துள்ளது. 243 தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டசபையில் பாஜக தலைமையிலான கூட்டணி 200க்கும் மேல் இடங்களில் வரலாறு காணாத வெற்றி பெற்று இந்தி கூட்டணியை அதல பாதாளத்திற்கு தள்ளிவிட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்னும் 4 மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. கடந்த 2021 25 இடங்களில் போட்டியிட்டு 18 இடங்களில் வென்ற congress இந்த முறை மிகப்பெரிய ஆசையுடன் 60க்கும் மேற்பட்ட இடங்கள் வேண்டும் என்று தங்கள் உயர்மட்ட பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர் வாயிலாக தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருந்தது. 2011 63 போட்டோம், 2016 41 போட்டோம், இந்த தடவை அதைவிட குறையக்கூடாது என்று congress மூத்த தலைவர்கள் நம்பிக்கையுடன் வலியுறுத்தி கொண்டிருந்தனர். இந்த திட்டத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளத்தான் congress நடிகர் விஜயின் தவெக கட்சியுடனும் உறவு காட்டியது. திமுக விஜயை திறந்த வெளியில் கடுமையாக விமர்சித்தாலும் congress ஒரு வார்த்தை கூட விஜய்க்கு எதிராக பேசாமல் அமைதியாக இருந்து வருகிறது. இதெல்லாம் திமுகவுக்கு ஒரு சைகை, தொகுதி தரலேனா நாம விஜய் பக்கம் போயிருவோம் என்ற மறைமுக செய்தியே. ஆனால் பீகார் முடிவுதான் அந்த கணக்கை முழுக்க தகர்த்து விட்டது. கூட்டணியின் பலத்தில் கூட காங்கிரசால் வெற்றி பெற முடியவில்லை என்ற நிலை வெளிப்படையாகிவிட்டது. ஒரே மாநிலத்தில் 61 இடங்கள் வாங்கி 5 இடங்களில் தான் வென்ற கட்சி தமிழ்நாட்டில் 60க்கும் மேல் இடம் கேட்டால் அது எப்படி நியாயம் என்ற கேள்வி தமிழக காங்கிரஸை இப்போது திணறச் செய்துள்ளது. உண்மையில் கடந்த முறை கிடைத்த 25 இடங்களுக்கு மேல் கேட்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. அதுவும் இல்லாமல் பீகாரில் congress பெற்ற தோல்வியை காரணமாக காட்டி திமுக 25 இடங்களில் இருந்தும் குறைத்து விடுவார்கள் என்று தமிழக congress பெரும் கலக்கம் உள்ளது. அதேபோல் இந்த முறை கூடுதலாக தொகுதிகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடனும் இருந்த விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே பயத்தில் உள்ளன. பீகார் நிலையை வைத்து திமுக நம்மளோட தொகுதியும் குறைச்சிடுவாங்களோ என்ற அச்சம் அந்த கட்சிகளின் மனநிலையிலும் தெளிவாக தெரிகிறது. இதோடு மட்டுமில்லை, பீகாரில் பாஜக தோல்வியை தழுவிவிடும் என்ற நம்பிக்கை திமுக ஆசையாக பார்த்து கொண்டிருந்தது. பாஜக பலவீனம் அடைந்திருந்தால் மத்தியத்தில் அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை போன்றவை தமிழகத்தை நோக்கிய கடுமையான நடவடிக்கைகளை தவிர்க்கும் என்ற கணக்குதான் இருந்தது. ஆனால் பாஜக பெற்றிருக்கும் இந்த வரலாற்று வெற்றி திமுகவின் அஸ்திவாரத்தையே முற்றிலும் உடைத்து விட்டது. காரணம், மத்திய அரசும் இன்னமும் பலப்படுத்தப்பட்டுள்ளதால் தமிழக அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மீது இருப்பதாக கூறப்படும் பல ஊழல் வழக்குகள் மீண்டும் உயிர்ப்பெடுக்கலாம். சோதனை, வழக்கு பதிவு, விசாரணை, கைது அனைத்தும் அதிகரிக்கும் என்ற அச்சம் திமுக தரப்பில் உள்ளது. மேலும் தமிழக தேர்தல் முடியும் வரை தமிழகத்தில் தனி டீமை இறக்க உள்ளது மத்திய அரசு. இது NIA மற்றும் அமலாக்கத்துறையுடன் இணைந்து செயல்படும் எனவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.